ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூட டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. ஆக்சுவலாக நே பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் நேற்று பார்த்துருப்போம். காங்கிரஸ் படு தோல்வி அடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தொகுதிக்கு மேலேயே அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க நம்ம பாஜக என்டிஏ கூட்டணி. ஸோ காங்கிரஸ் முப்பத்தஞ்சு, ஸோ கூட்டணி. அதில் பார்த்தோன்னா காங்கிரஸுக்கு ஒரு ஆறு, இடதுசாரிக்கு ஒரு நாலு, இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஆர்ஜேடி இருபத்தஞ்சி. இல்லை ஓட்டு சதவீதம் ஆர்ஜேடி அதிகமாக வாங்கியிருக்கு. அதிமுக சாரி நம்ம பாஜக கூட்டணி கம்மியாக வாங்கியிருக்கு. இதுதான் இங்கே பெரிய இதாக இருக்குது. ஸோ எஸ்ஐஆரை வந்து நம்ம ஒழுங்காக ஃபில்லப் பண்ணி வீட்டில் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்படி இருந்தால் ஓட்டு திருடு நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய இந்த எஸ்ஐஆரை நம்ம எப்படிலாம் பார்க்குறோன்றத பொறுமையாக தான் பார்த்தாகணும். ஏன்னா சின்ன பசங்களாம் தெரியாது, பதினெட்டு வயசு பசங்களாம் ரொம்ப இதாக போகிறாங்களா. பீகாரில் வந்து ஓட்டு திருடு வரும்னு நம்ம திமுக சார்பில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஸோ எஸ்ஐஆருடைய முறைகேடால் வந்த வெற்றின்னு எதிர்கட்சிகள் புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸுக்கு அறுபத்தொரு சீட்டு கொடுத்ததான் தோல்வின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. காங்கிரஸுக்கு தன்னை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இதனால் காங்கிரஸுக்கு குறைந்த இடங்கள் தமிழ்நாட்டு எலெக்ஷனில் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்றது என்னோடய அரசியல்வாதிய அரசியல் ஆலோசகராக என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ திமுக இந்த தப்பை பண்ணுமான்றது தெரியல. பீகார் தேர்தல் ராஜ்யசபா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதனால் உங்களுக்கு இஷ்டத்துக்கு அவங்க மசோதாக்களை அவங்களே நிறைவேற்றுவாங்க. இதை இனி இந்தியாவை வந்து என்ன வேணாலும் பார்க்கலாம். மாநிலங்களவையிலும் அவங்க பெரும்பான்மை வந்துட்டாங்க. மக்களவை சொல்லவே வேண்டாம். மிரட்டி கிரட்டி எப்படி இருந்தாலும் பெரும்பான்மை கொண்டு வந்துடுவாங்க. அதுவும் நம்ம எலெக்ஷன் தொகுதி மறுசீரமைப்பில் இன்க்ரீஸ் ஆனால் வட இந்தியாவை வச்சு அவங்க இந்திய அரசியலே முடிவு பண்ணிடுவாங்க. தென்னிந்தியாவோட பிரதிநிதித்துவம் கம்மியாகும். ஸோ இது மாதிரியான மசோதாக்களை கொண்டு வந்து இந்தியாவே அவங்க எப்படி வேணாலும் கொண்டு வருவாங்கன்னு சொல்லி எஸ்ஐஆரை எல்லாரும் ஒழுங்காக ஃபில்லப் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் ஓட்டு போகிற உரிமை பறிபோகும். இதுதான் உண்மையை சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் முத்து பிரசாத் முத்து பிரகாஷ். பாய் பாய்.